அண்ணா பல்கலைக்கழகம் நடத்திய செமஸ்டர் தேர்வில் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் எழுபத்தி ஆறு மாணவர்கள் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்று சாதனை செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் நவம்பர் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகம் நடத்திய செமஸ்டர் தேர்வில் மேல்மருவத்தூர் ஆதிபராசத்தி பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த எழுபத்தி ஆறு மாணவர்கள் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர் இதில் மேல்மருவத்தூர் ஆதிபராசத்தி பொறியியல் கல்லூரியில் ராஜராஜேஸ்வரி என்ற மாணவி தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் மதிப்பெண்கள் பெற்று கல்லூரியில் முதல் மதிப்பெண் பெற்றார் இந்த தேர்வுகளில் தொன்னூறு சதவீதத்திற்கும் மேல் மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியின் தாளர் கோபா செந்தில்குமார் அவர்கள் பாராட்டு சான்றிதழை வழங்கி நினைவு பரிசுகளை வழங்கினார் இந்த தேர்வில் கல்லூரி அளவில் முதல் பத்து இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்திலிருந்து கல்லூரி தாளர் கோபா செந்தில்குமார் அவர்கள் விலக்களித்துள்ளார் மேலும் டெல்லியில் உள்ள ஸ்ரீராம் வணிகவியல் கல்லூரியில் நடைபெற்ற தொழில் முனைவர்களுக்கான மாநாட்டில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த கோகுலகிருஷ்ணன் தலைமையில் மாணவர்கள் வணிக மாதிரியான ஈக்லெட்ரோன் முதல் இடத்தை பிடித்த சான்றிதழை கல்லூரி தாளரிடம் வாழ்த்துக்கள் பெற்றார் இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ராஜா டீன் ராமசாமி நிர்வாக அதிகாரி சதானந்தம் மற்றும் துணைத் தலைவர்கள் உள்ளிட்ட கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர் நான் பண்றதுனாலே இங்க இந்த மோட்டிவேஷன் வந்தா அதனால முதல இது நல்லா மார்க்கெட். थैंक टू द कॉलेज फॉर समथिंग डायरेक्ट एंड डिपार्टमेंट स्टॉफ. நான் ஹேர் பேரே ராஜாரஷி. நான் அத்மரா சக்தி இன்ஜினியரிங் காலேஜ்ல 3rd இயர் படிக்கிறேன். இந்தត្រவ நவம்பர் डिसेंबर செமஸ்டர்ல இருந்த ஃபர்ஸ்ட் ర్యాங்க் எடுத்தேன். வித் सीजीपीए ஆ 9.51, ஜிपीए வந்து 9.88 இருக்கு. சோ இதனால எங்க கரஸ்பாண்டன்ட் சார் வெற்றி எனக்கு டீ வந்து கன்செஷன் பண்ணி

शुरू किया मैंने एक बार सुनी मैंने माफ किया मैंने ये बेबी सबसे पहले मुझे पाली